கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளை, நாம் தொடர்ந்து ஆதியாகம நாட்களிலிருந்து ஒவ்வொரு நபர்களாக தியானித்து கொண்டு வருகிறோம். கடந்த பதிவிலே நெகேமியாவை துன்பப்படுத்தின மூன்று நபர்களை குறித்து தியானித்தோம். இன்றைக்கு எல்கானா மனைவி இரண்டு பேர் பெனின்னாள் அன்னாளை குறித்து தான் நாம் தியானிக்க போகிறோம். தேவ பிள்ளைகளே, பெனின்னாள் என்றால் விலையேற பெற்ற முத்து அல்லது விலையேற பெற்ற கல் என்று யூதர்களால் அழைக்கப்பட்டாங்க. காரணம் தேவ பிள்ளைகளே, பெனினாளுக்கு பத்து பிள்ளைகள் என்ன பண்ணாங்கன்னா இருந்தாங்க. தேவ பிள்ளைகளே, இஸ்ரவேல்ல ரெண்டு காரியம் சாபமாக பேசப்பட்டது. ஒன்று, பிள்ளை இல்லை என்றாலும் சாபமாக பேசுவாங்க. இன்னொன்று, குஷ்டரோகம் வந்தாலும் அவனை சாபமாக பேசுவாங்க. உதாரணத்துக்கு தேவ பிள்ளைகளே, லூக்கா சுவிசேஷ புத்தகம் முதலாம் அதிகாரம் ஆறுலேருந்து ஏழு வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, எலிசபெத் சகரியா பிள்ளை இல்லாதவர்களாக இருந்தாங்க. இவர்களை அநேகர் சாபமாக பேசினது நிமித்தம்தான் லூக்கா சொல்லுகிறார், கர்த்தரிட்ட சகல கற்பனைகளின்படியும் நியாயம் நியமங்களின்படியும் நடந்து குற்றமற்றவர்களாக இருந்தார்கள் என்று லூக்கா இந்த இடத்துல நம்ம குறிப்பு கொடுக்கிறார். தேவ பிள்ளைகளே, நியாய பிரமாணம் என்பது ஆண்டவர் எத்தனை கற்பனைகள் கொடுத்தார் என்றால் ஆறுநூத்தி பதிமூன்று கற்பனைகளை ஆண்டவர் கொடுத்தார். இதில் செய்ய வேண்டியது முன்னூத்தி அறுபத்தைந்து கற்பனைகள் செய்ய வேண்டியது, செய்யக்கூடாதது இருநூத்தி நாற்பத்தி ஐந்து கற்பனைகளை கொடுத்தார். மொத்தம் ஆறுநூத்தி பதிமூன்று கட்டளைகளை கர்த்தர் கொடுத்தார். இந்த ஆறுநூத்தி பதிமூன்று கட்டளைகளையும் சகரியாவும் எலிசபெத்தனவனா கை கொண்டு வந்தாங்க. லூக்கா முதலாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல நேமங்கள் என்று சொல்லப்படுகிறது. தேவகளே, தேவ பிள்ளைகளே, நேமங்கள் என்று சொன்னா ஆசாரியனுக்கு கொடுக்கப்பட்ட பிரமாணம் என்னவென்று, நேமங்கள் என்னவென்று சொன்னா, அதாவது நாலாயிரம் நேமங்கள் கொடுக்கப்பட்டு இருக்குது. அந்த நாலாயிரம் நேமங்கள்ல இந்த கை கழுவது, பிற்பாடு அவங்க வஸ்திரம் உடுத்துவது, இவைகளை பற்றியெல்லாம் ஒரு நாலாயிரம் நேமங்கள் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. இவைகள் ஒன்றிலும் அவங்க தவறாம குற்றமற்றவர்களாக தே நடந்து தேவனுக்கு முன்பதாக நீதி உள்ளவர்களாக இருந்தார்கள் என்று லூக்கா நபனா இவர்களை குறி சகரியா எலிசபெத்தை குறித்த நபனா சாட்சி கொடுக்கிறார். ஆக தேவ பிள்ளைகளே, யூதர்களுக்குள்ள பிள்ளை இல்லை என்று சொன்னா அதாவது சாபமாக பேசுவாங்க. இந்த பெண்ணினாளுக்கு பத்து பிள்ளைகள் இருந்தது நிமித்தமாக தான் இவங்களை இஸ்ரவேல்ல என்ன என்று அழைக்கப்பட்டாங்கன்னா விலையேற பெற்ற முத்து, விலையேற பெற்ற கற்கள் என்று என்னவனா அழைக்கப்பட்டாங்க. ஆனா தேவ பிள்ளைகளோ அன்னாளுக்கோ பிள்ளை இல்லை, கர்த்தர் தான் அவங்களுடைய கர்ப்பத்தை அடைத்து வைத்திருந்தார் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். காரணம் தேவ பிள்ளைகளே, ஏலுடைய பிள்ளைகளுடைய ஊழியம், ஆசாரிய ஊழியம் சரியில்லாத பட்சத்துல நாள் ஒன்று வந்தது. அன்னாளம்மா பொருத்தனை பண்றாங்க, ஆண்டவரே எனக்கு ஒரு ஆண் பிள்ளையை நீ தருவீரானா அவன் உயிருள்ள நாட்களெல்லாம் உம்முடைய ஆலயத்துல பணி செய்வான், அவன் தலையின் மேல் சவரன் கத்தி படுவதில்லை என்று சொல்லி இந்த பொருத்தனைக்காகவே கர்த்தனவனா அன்னாளுடைய கர்ப்பத்தை நம்மனா அடைத்து வைத்திருந்தார். தேவ பிள்ளைகளே, அதற்கு பிற்பாடு ஒன்று சாமுவேலின் புத்தகம் முதலாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல அன்னாள் மனம் கசந்து அழுதாங்க. தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் அவர்கள் கண்ணீரை பார்த்து ஆண்டவர் என்ன செய்தார் என்று சொன்னா, தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் என்ன செய்தார்னா, மலடியா எண்ணப்பட்ட இவர்களுக்கு ஏழு பிள்ளைகள் என்னவனா கொடுத்தார் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். அன்னாள் ஜெபம் பண்ணும்போது முதலாம் அதிகாரம் ஒன்று சாமுவேல் முதலாம் அதிகாரம் பதினோராம் வசனத்துல சேனைகளின் கர்த்தாவே என்று சொல்றாங்க. தேவ பிள்ளைகளே, இரண்டு சேனைகள் இருக்கிறது. ஒன்று வானத்திற்குரிய சேனை, இது ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் முதலாம் வசனத்துல சொல்லப்பட்டு இருக்கிறது. சூரியன், சந்திரன், விண்மீன்கள், இது வானத்திற்குரிய சேனையாக இருக்கிறது. தேவ பிள்ளைகளே, இந்த வானத்திற்குரிய சேனைகளுக்குள்ள பெருக்கம் இருக்கவே இருக்காது. பலுகி பெருகக்கூடிய ஆற்றலை கர்த்தர் அவைகளுக்கு கொடுக்கல. ஆனா பூமிக்குரிய சேனைகள் ஒன்று இருக்கிறது. ஆகதான் அன்னாளம்மா ஜெபம் பண்றாங்க, சேனைகளின் கர்த்தாவே என்று தேவன் அழைப்பதற்கு காரணம் என்னன்னா, இரண்டாவது பூமிக்குரிய சேனைகள் என்பது மனிதர்கள், மிருகங்கள், மரம், செடி, கொடி, மீன், அதாவது ஊரும் பிராணிகள், இவைகளுக்கு கர்த்தர் என்ன ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார்னா பெருகு பலுகி பெருகக்கூடிய ஆற்றலை கர்த்தர் நம்மனா கொடுத்திருக்கிறார். ஆகவேதான் அன்னாளம்மா ஜெபம் பண்றாங்க, சேனைகளின் கர்த்தர் என்று நம்மனா முதல் முதல்ல வேதத்துல சொல்லப்பட்டு இருக்கிறதும் ஒன்று சாமுவேலின் புத்தகம் முதலாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல தான் சேனைகளின் கர்த்தர் என்று சொல்லி முதல் முதல் வேதத்துல சொல்லப்பட்டு இருக்கிறது. தேவ பிள்ளைகளே, ஆகவேதான் ஒன்று சாமுவேலின் புத்தகம் முதலாம் அதிகாரம் பதினோராம் வசனத்துல அன்னாளம்மா சேனைகளின் கர்த்தாவே என்று என்ன பண்ணாங்கன்னா அவங்க சொல்றாங்க. தேவ பிள்ளைகளே, பூமிக்குரிய சேனை, அதாவது கர்த்தர் பெருகும்படியே செய்கிறாரே என்று சொல்லி அன்னாளம்மா ஜெபம் பண்ணாங்க. கர்த்தர் பூமிக்குரிய சேனையாய் காணப்பட்ட மனிதர், அதாவது அன்னாளுடைய கர்ப்பத்தை கர்த்தர் தொட்டார். பலுகி பெருகும்படி என் தேவனாகி கர்த்தர் நம்மனா உதவி செய்தார். தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தையை கேட்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அதாவது இரண்டு சேனைகள் இருக்கிறது. வானத்திற்குரிய சேனைகள், சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், விண்மீன்கள் பெருகக்கூடிய ஆற்றல் இல்லைங்க. பூமிக்குரிய சேனைகளாக இருக்கிற, அதாவது மனுஷால், மிருக, மரம், செடி, கொடிகள் எல்லாம் இது பூமிக்குரிய சேனைகள். இவைகள் நமக்குள்ள பெருக வேண்டும் என்று சொன்னா ஒரே வழி கர்த்தரை நோக்கி பார்க்கணுங்க. ஊழியம் பெருகணுமா, கையின் கிரியைகள் பெருகணுமா, வியாபார ஸ்தலங்கள் பெருகணுமா, நாம் வளர்க்கிற ஆடு மாடுகள் பெருகணுமா, மரம் செடி கொடிகளுக்குள்ள அதிகமான கனிகள் வேணுமா? தேவ பிள்ளைகளை கர்த்தரை மட்டும்தான் நோக்கி பார்க்கணும். ஆண்டவர் அப்படியாய் நம்மளை பெருகும்படி செய்வார். ஜெபிப்போம். கிருபை தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது கரம் எங்களோடு இருக்கட்டும். இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord.